Kerala லாட்ரிக்கான guessing தான் இன்றைக்கி நம்ம லைவில் பார்க்குறோம். எட்டு ரெண்டு இருபத்தாறு சம்ருதி ட்ரா நம்பர் நாற்பத்தி ஒன்றுக்கு அடுத்த கெஸ்ஸிங் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கும் அந்த ரிசல்ட் என்னங்கிறதையும் ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு வந்துடுவோம். ஏழு ரெண்டு இருபத்தாறு காருண்யா ட்ரா நம்பர் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றுக்கு ரிசல்ட் ஐநூற்றி இருபத்தொன்று எழுநூற்றி பத்தொம்போதுங்கிற ரிசல்ட் வந்துருந்துச்சு. இதில் நம்ம கொடுத்தது போர்டில் மிஸ் ஆகிருக்கு. அப்படியே நம்பர்ஸ் வந்து ஆப்போசிட்டாக போயிருச்சு. ரெண்டு எடுத்தோம் ஏழு, அதே போல் பார்த்திங்கன்னா எட்டு டபுள்ஸ் அப்படின்னு எடுத்தோம், சைபர் எடுத்தோம் பார்த்திங்கன்னா ஒன்பது அப்படிங்கிற மாதிரி வந்ததுனால நமக்கு நம்பர் வந்து மிஸ் ஆயிருச்சு. ஓகே, இன்றைக்கி ஒரு நல்ல நம்பர் எடுப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஆல்ரெடி நம்பர்ஸ் எடுத்துட்டோம். இன்றைக்கி நம்ம கேபோர்டில் கிடச்ச நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏழு சைபர், பி போர்டில் நாலு ஒன்பது, சி போர்டில் அஞ்சு எட்டு. இதுக்கான ஏபி ஏசி பிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு எழுபத்தி ஒன்பது எழுபத்தி அஞ்சு எழுபத்தெட்டு சைபர் நாலு சைபர் ஒன்பது சைபர் அஞ்சு சைபர் எட்டு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தெட்டு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு அப்படிங்கிற மாதிரி நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. அடுத்ததாக ஆல் போர்டு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஏபிசி நம்பர் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஏபிசியை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு சைபர் தொண்ணூற்றி எட்டு எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சைபர் நாற்பத்தி எட்டுங்கிற மாதிரி நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. இந்த நம்பரும் உங்கள் கணக்கில் வர நம்பரையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் பாக்ஸுங்கிற ட்ரை பண்ணிக்கலாம். பாக்ஸுங்கிறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். இல்லைனா ஃபைனலாக ஆல் போர்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நாலுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர நம்பராக இருக்குது. அது இந்த பி போர்டில் இப்போ பார்க்கல நாலு எட்டு நாலு ஸ்ட்ராங்குலேயும் எட்டு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ்லேயும் எடுத்திருக்கோம்.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏபி ஏசி பிசி அதுக்கான நம்பரில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்து நம்ம கணக்கில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் வருது. உங்கள் கணக்கில் வந்ததுன்னா மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் எதுவும் உங்கள் கணக்கோட ஒன்றா வரலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது நம்ம வந்து கெஸ்ஸிங் வந்து ரிசல்ட்டுக்கு முன்னாடி கொடுக்குறோம். அதை வந்து நீங்கள் உங்கள் கணக்கில் வரலைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை கன்ஃபார்ம் நம்பர்னு யாரும் எடுத்துக்க வேணாம். ஃபோர் டிஜிட் பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழு நாற்பத்தி அஞ்சு எழுபது தொண்ணூத்தெட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு நம்பர் மட்டும் பாருங்கள். கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுடைய நம்பர்ஸ் எதுவும் இருந்தாலும் கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க. வீடியோ பார்க்குற மற்ற நண்பர்களுக்கு அந்த கமெண்ட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இது வரைக்கும் லைவ் பார்த்த ரொம்ப லைவ் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். சுந்தர் ஹாய். ஓகே, வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இதில் கொடுக்குற வீடியோஸை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதுவும் டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இதில் கொடுக்குற வீடியோஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிங்க. Thank you. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. Thanks to all. நன்றி, வணக்கம்.